வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளராக எஸ் எம் சுகுமார் அவர்கள் நியமிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்றது. அவரை பாராட்டும் விதமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மேல்விஷாரம் மேற்கு நகர கழக செயலாளர் ஏ இப்ராஹிம் கலீலுல்லா தலைமையில் மேல்விஷாரம் மேற்கு நகரத்தில் உள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கிளை செயலாளர்கள் என அனைவரும் நகர செயலாளர் ஏ இப்ராஹிம் கலீலுல்லா தலைமையில் மாவட்ட தலைமை அலுவலகத்திற்கு வருகை புரிந்து மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களுக்கு ஒவ்வொருவராக அவருக்கு மலர் மாலைகள் அணிவித்து பொன்னாடைகள் போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.